tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே காடையூரில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் ஐ டி பி எல் எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலை ஓரமாக மாற்றுமாறு கோரி விவசாயிகள் எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. tiruppur மற்றும் kovai மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட எண்ணெய் குழாய்கள் விவசாய நிலங்களில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியதை விவசாயிகள் வலியுறுத்தினர். அவர்கள் நிலத்தின் சந்தை மதிப்பு குறைவடைந்ததுடன் கடன் பெற முடியாத நிலை ஏற்பட்டதாக தெரிவித்தனர். இதனால் இந்த முறை எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலை ஓரமாக அமைக்க கோரினர். விவசாய பாதுகாப்பு சங்கம், உழவர் உழைப்பாளர் கட்சி, இயற்கை வாழ்வுரிமை இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் மாநாட்டில் கலந்து கொண்டனர். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் திமுக அரசு தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். மாநாட்டில் செய்த திட்டம் மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கொள்கை முடிவின் அடிப்படையில் அனைத்து எண்ணெய் குழாய் திட்டங்களும் சாலை ஓரமாக அமைக்க வேண்டும் என்று விவசாயிகள் அறிவுறுத்தினர். இந்த கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் ஈசன் முருகசாமி, விவசாய நிலத்தை மீட்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் அரசின் ஆதரவு அவசியம் என்று வலியுறுத்தினார்.
மத்திய அரசினுடைய பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் கோவையிலிருந்து tiruppur மாவட்டம் முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு விவசாய விளைநிலங்கள் வழியாக ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை அமைப்பதற்கு கடுமையாக முயற்சி எடுத்து வருகிறது.
விசிக பெட்ரோல் என்று பைப் லைன் திட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அந்த திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நானும் ஒருத்தன். இன்றைக்கு ஏக்கர் யானைப்பட்டிக்கு போகிறது, வாங்கிய கடனை கட்ட முடியவில்லை.
ஏற்கனவே இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு எண்ணெய் குழாயும் இவர்கள் ஏற்கனவே அமைத்திருக்கிறார்கள்.
ஏழாயிரம் ரூபாய் வைத்து என்ன செய்வது?
அந்த ஏற்கனவே அமைத்ததனால விவசாய விளைநிலங்களுடைய மதிப்பு சுத்தமாக குறைஞ்சு போச்சு, நிலங்கள் துண்டாடப்பட்டிருக்கிறது, அரசு வங்கிகளை கூட கடன் கொடுக்கவே இல்லை, அந்த நிலத்தை பாகம் கூட செய்ய முடியல, எந்த கட்டுமானம் செய்ய முடியல.
அப்படிப்பட்ட நிலத்தை இருந்தவங்க மீண்டும் அதே வழியிலே மீண்டும் ஒரு எண்ணெய் பைப் லைன் அமைக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஏற்கனவே அந்த வழியாக போடப்பட்ட வேலிகள் அடிக்கப்படும்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலங்கள் ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி விற்கும் போது அந்த நிலங்கள் மதிப்பற்ற நிலங்களாக இருப்பதால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
அதில் ஏற்கனவே அந்த மேட்ரு செய்திருப்பார்கள். அதனுடைய வேல்யூ அது மார்க்கெட் ரேட்டில் அதை விற்க முடியாது.
இந்த எண்ணெய் குழாய், எரிகாற்று குழாய் திட்டங்களை எல்லாம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலே மாண்புமிகு அன்றைய முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி திட்டத்துக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காகத்தான் திட்டம் என்பதை பதிவு செய்து சாலையோரமாக தான் இனிமேல் தமிழ்நாட்டில் எண்ணெய் குழாய், எரிகாற்று குழாய், கேஸ் பைப்லைன், ஆயில் பைப்லைன் எல்லாமே செல்ல வேண்டும் என தெரிவித்திருந்தார்.
அந்த பூமியினுடைய ஒரு மதிப்பின் அடிப்படையில் வைத்து தான் இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ கனவுகள் இருந்தாலும் முடியாத நேரத்துக்கு அது ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறப்போ அது வந்து நல்ல நோக்கில்
ஆனால் அந்த தீர்மானத்தை புறக்கணித்து இந்த மத்திய அரசுடைய பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மீண்டும் நாங்கள் விவசாய நிலத்தில் தான் வருவேன்னு சொல்லுவதை எதிர்த்து இன்று காங்கேயத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட திமுக, அஇஅதிமுக, பாரதிய ஜனதா, கொங்கு நாடு மக்கள் தேசிய கல்வி கட்சி உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து விவசாய சங்கங்களும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் இணைந்து இன்னைக்கு ஒரு மாபெரும் கோரிக்கை மாநாட்டை நடத்தி இருக்கிறோம்.
ஒரு வைத்தியம் செய்ய முடியாத சூழ்நிலையில் தான் பல விவசாயிகள் பார்த்து தொழிலை செய்து அதில் கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பைப் லைனால் பாதிக்கப்படக்கூடிய விளைநிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய முழு ஆதரவையும் அமைச்சர்களின் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனவே மத்திய மாநில அரசுகள் இணைந்து விவசாய விளைநிலங்களை பாதுகாத்து தர வேண்டும், எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீர்களோ அதற்கு முழுமையாக
மேலும் இந்த கோரிக்கை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய அனைத்து தேர்தல் அறிக்கையிலும் மாண்புமிகு தமிழ்நாடு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டத்தை சாலையோரமாகத்தான் நிறைவேற்றும் என எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை அமல்படுத்தும் விதமாக விவசாயியுடைய நில உரிமையை காக்க வேண்டுமாய் இந்த மாநாட்டின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எந்த பணிகளாக இருந்தாலும்